அண்டங்கிடுகிடுங்க ஆகாயந்தூள் பறக்க, செம்புழுதி தூள் பறக்க, மண்புழுதி தூள் பறக்க, மாயமா வருபவரே மாயப்பெருமானே, ஐந்து மலைக்காவலனே, ஹரிகரசுதனின் ஆலயத்தில் அமர்ந்தவனே, 18ஆம் படியோனே, 18ஆம் படி காவலனே, என் பகவானே, கருப்பத்துறையே, மலையாள தேசத்திலே பள்ளிக்கூடம் போட்டு பிள்ளி படிச்ச என் ஐயனே, மந்தரமும் தந்தரமும் மண்டியிடச் செய்பவரே, ஆடாத வேய்கள் ஓடாத வேய்களெல்லாம் ஓட்டிவிடும் ஆண்டவரே, ஆடாத வேய்களெல்லாம் அடக்கிவிடும் ஆண்டவனே, என் ஐயனே, சபரிமலை தானும் விட்டு என் சங்கரனே வந்திறங்கு, அந்த கரிமலை விட்டு என் கருணையுள்ளம் கொண்டவரே வந்திறங்கு. கூப்பிட்டு நான் அழைச்ச குறை தீர்க்க வருவாயா, அழைச்சிட்டு நான் அழைச்ச அருகிலே வருவாயா, என் ஐயனே, என் நாணப்பால் கொடுச்ச அழகு மலையாளா, என் தங்க மலையாளா, மலையாள தேசமிட்டு மாயமா வந்திறங்கு, கொல்லிமல தேசமிட்டு குடைவள்ளலே வந்திறங்கு, என் ஐயனே, குண்டு தடி எடுத்து குறை தீர்க்க வேணுமப்பா, வெள்ளி பெரம்பெடுத்து விளையாட வேணுமப்பா, தங்கப்புடி அருவ தாங்கி வர வேணுமப்பா, ஐயனே, தீராத வினையெல்லாம் தீர்த்து வைக்கும் ஆண்டவரே, போகாத வினையெல்லாம் போக்கிவிடும் ஆண்டவரே, அண்டமே கிடுகிடுங்கு ஆகாயம் தூள் பறக்கும், செம்புழுதி தூள் பறக்க, மண்புழுதி தூள் பறக்க, முக்கோடி தெய்வங்கள் தலைவணங்கிட ஐயனே, முக்கோடி தேவாதி தேவர்களும் தொழுதிடும் தெய்வமே கருப்பையா, எங்கள் ஆண்டவனே, எங்கள் சபரிமலை மன்னவனே, 18ஆம் படிக்காவலனே, எங்கள் பகவானே, வெள்ள குதிரையிலே வந்தரங்க வேணுமையா, வெள்ள குதிரையிலே வந்தரங்க வேணுமையா, தங்கப்புடி அருவ தாங்கி வரும் ஆண்டவனே, வெள்ளிச்சலங்கையிலே விளையாடும் மன்னவனே, என் ஐயனே, ஐயனே, என்னப்பனே மலையாளம். ஐயா வாராரு ஐயா வாராரு, எங்க எஜமா வாராரு, வாராரு ஐயா வாராரு, எங்க எஜமா வாராரு, ஐந்து மலை தாண்டியே ஐயங்கருப்பே வாராரு, ஐந்து மலை தாண்டியே ஐயங்கருப்பே வாராரு, வாராரப்பே வாராரு, எங்க எஜமா வாராரு, ஐந்து மலை தாண்டியே ஐயங்கருப்பே வாராரு, மலையா மலை கடந்து மாயமாக வாராரு, மலையா மலை கடந்து மாயமாக வாராரு, மாய பெருமானு வந்தரங்க போறாரு, வெள்ள குதிரையில வேகமாக வாராரு, அண்டங்கிடு கிடுங்க ஆகாயந்தூள் பறக்க, ஹை அண்டங்கிடு கிடுங்க ஆகாயந்தூள் பறக்க வந்தரங்க போறாரு. கரிமலையின் அற்ற விட்டு கரிமலையின் ஏத்தம் விட்டு கண்களும் கொண்டவர் வந்தரங்க போறாரு. வராரு ஐயா வராரு, எங்க எஜமா வராரு. ஐந்து மலை தாண்டியே ஐயங்கருப்பே வராரு. கொல்லி மலை கடந்து குடைவள்ளல் வராரு. கொல்லி மலை கடந்து குடைவள்ளல் வராரு. ஏ வராரு ஏ வராரு, மசிகருப்பே வராரு. வராரு ஏ வராரு, கொல்லிமலை ரச வராரு. வராரு ஏ வராரு, கொல்லிமலை ரச வராரு. எம் மசிகருப்பே வராரு. 60 அடி தவிசி விட்டு அச்சங்கோம்ப விட்டு அடி எடுத்து வராரு. வராரு ஐயா வராரு, மசிகருப்பே வராரு. வராரு ஐயா வராரு, சங்கிலி கருப்ப வராரு. சங்கிலிய பூட்டிக்கிட்டு சந்தோஷமா வராரு. ஏ வராரு ஐயா வராரு, சங்கிலி கருப்ப வராரு. சங்கிலிய பூட்டிக்கிட்டு சந்தோஷமா வராரு. வராரு ஐயா வராரு, எங்க எஜமா வராரு. வராரப்பே வராரு, எங்க எஜமா வராரு. வராரு ஏ வராரு, சந்தன கருப்ப வராரு. சந்தனத்தை பூசிக்கிட்டு சந்தோஷமா வராரு. சந்தானத்தை பூசிக்கிட்டு சந்தோஷமா வராரு. ஏ வராரு ஏ வராரு, மதுரை கருப்ப வராரு. வராரு ஏ வராரு, மதுரை கருப்ப வராரு. மதுரையை தானு விட்டு மயங்கி மயங்கி வராரு. வராரு ஏ வராரு, மதுரை கருப்ப வராரு. வராரப்பே வராரு. சின்ன கருப்பும் பெரிய கருப்பும் சேர்ந்துக்கிட்டு வராரு. சின்ன கருப்பும் பெரிய கருப்பும் சேர்ந்துக்கிட்டு வராரு. ஆனவட சேனவட அழைச்சிக்கிட்டு வராரு. அக்கா தங்கையெல்லாம் கூட்டிக்கிட்டு வராரு. ஹே ஆனவட சேனவட அழைச்சிக்கிட்டு வராரு. அக்கா தங்கையெல்லாம் கூட்டிக்கிட்டு வராரு. அண்ணன் தம்பியெல்லாம் அழைச்சிக்கிட்டு வராரு. அண்டம் கிடு கிடுங்க ஆடிய வராரு. பூமி நடு நடுங்க ஓடிய வராரு. அண்டம் கிடு கிடுங்க ஆடிய வராரு. பூமி நடு நடுங்க ஓடிய வராரு. பூலோகம் தத்தளிக்க தேடிய வராரு. மக்கா உரதிக்கவே ஓடிய வராரு. ஏ வராரு ஏ வராரு, எங்க எஜமா வராரு. வராரு ஏ வராரு, எங்க எஜமா வராரு. சபரிமலை தான் விட்டு சங்கரனும் வராரு. சபரிமலை தான் கடந்து சங்கரனும் வராரு. சபரிமலை தான் கடந்து ஈசாதி ஈசனும் தான் பறந்துக்கிட்டு வராரு. வராரு ஐயா வராரு, எங்க எஜமா வராரு. வந்தாரு ஐயா வந்தாரு, எங்க எஜமா வந்தாரு. அண்டங்கிடுகிடுங்க ஆகாயந்தூள் பறக்க, செம்புழுதி தூள் பறக்க, மண்புழுதி தூள் பறக்க, மாயமா வருபவரே மாயப்பெருமானே. ஐந்து மலை காவலனே, ஹரிகரசுதனின் ஆலயத்தில் அமர்ந்தவனே, 18ஆம் படியோனே, 18ஆம் படி காவலனே, என் பகவானே.
கருப்பத்துறையே மலையாள தேசத்திலே பள்ளிக்கூடம் போட்டு பிள்ளி படிச்ச என் ஐயனே, மந்தரமும் தந்தரமும் மண்டியிடச் செய்பவரே, ஆடாத வேய்கள் ஓடாத வேய்களெல்லாம் ஓட்டிவிடும் ஆண்டவரே, ஆடாத வேய்களெல்லாம் அடக்கிவிடும் ஆண்டவனே, என் ஐயனே சபரிமலை தானும் விட்டு என் சங்கரனே வந்திறங்கு அந்த கரிமலை.